Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாத அமாவாசை, சூரிய பகவான் ஆட்சியாக இருக்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. தந்தை வழியால் லாபம் இல்லாதவர்கள், தந்தை இழந்தவர்கள், தந்தை வழி குலதெய்வத்தால் லாபம் அடையாதவர்கள், பாட்டன் வழி சொத்துக்கள் கிடைப்பதில் போராட்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், அதிகார பதவியில் இருப்பவர்கள், அதிகார வர்க்கத்தில் பல்வேறு லாபங்கள் அடைய துடிக்கக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு ஆசைப்படக்கூடியவர்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய அமாவாசை தினம் ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம். உங்களுடைய முப்பாட்டனை நினைத்து, பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் என்று சொல்லக்கூடிய ஏழு தலைமுறையை நினைத்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று மண் அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெயில் காலையில் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை ஆவணி மாத அமாவாசை தினத்தில் விளக்கேற்றி வழிபடும் போது அவர்களுக்கு அதிகார பதவி, தந்தை வழி சொத்துக்களால் லாபம், தந்தை வழி உறவுகளால் லாபம், பாட்டன் பூட்டன் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இந்த நல்ல நாளில் அனைவரும் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அக்னிலிங்க நாயகனாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் வணங்கிட்டு குலதெய்வத்தை வழிபட்டு இன்ற அமாவாசை தினத்தை அனுஷ்டிக்கும் போது மூதாதையருடைய அருளாசி கிடைக்கப்பெற்று அதிகார பதவி, அரசாங்க வேலை, தந்தை வழி உறவில் இருந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் தீரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் அனைவரும் அருணாச்சலேஸ்வரர் அருளாசி கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.